அடுத்த இரண்டு வாரங்களில் நிலைமை மிகவும் மோசமடையும், இராணுவ தளபதி எச்சரிக்கை. தடுப்பூசிக்கான அட்டை அவசியமில்லை, ராஜாங்க அமைச்சர். முறிகண்டி பிள்ளையார் ஆலயம் தொடர்பில் அமைச்சர் டக்ளஸ் அளித்த உறுதிமொழி. என் மீதான குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டால் அமைச்சு பதவியை துறக்க தயார், அமைச்சர் வீரசேகர. பால்மாவின் விலையை உயர்த்த அனுமதிக்கப்படாது, பந்துல குணவர்த்தன. கோவிட் அச்சம் காரணமாக உதவ மறுத்த மக்கள், பரிதாபமாக ஒருவர் பலி. யாழில் கோவிட் தொற்றாளர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு. இலங்கையில் கோவிட் தொற்று மற்றும் உயிரிழப்புகளின் எண்ணிக்கை அடுத்த இரண்டு வாரங்களில் மேலும் அதிகரிக்கும் என்று இராணுவ தளபதி சவேந்திர சில்வா தெரிவித்துள்ளார். தற்போதுள்ள தரவுகளின் அறிவியல் விசாரணையின் போது இந்த தகவல் தெரிய வந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் கருத்து வெளியிட்டுள்ள அவர், நாட்டில் நோய் தொற்றுகள் மற்றும் உயிரிழப்புகள் அதிகரித்து வருவதால் இதற்கான பொறுப்பை மக்களை ஏற்க வேண்டும், அத்துடன் மிகவும் அவதானமாக இருக்க வேண்டும் என அவர் கூறியுள்ளார். இதேவேளை நாட்டில் இதுவரையில் பதிவாகியுள்ள கோவிட் மரணங்களின் மொத்த எண்ணிக்கை ஐயாயிரத்து பதினேழாக அதிகரித்துள்ளது. நேற்றும் தொன்னூற்றி எட்டு பேர் உயிரிழந்துள்ளனர். இவ்வாறான நிலையில் டிசம்பர் முதலாம் திகதிக்குள் இலங்கையில் கோவிட் உயிரிழப்புகளின் எண்ணிக்கை பனிரெண்டாயிரமாக இருக்கும் என வாஷிங்டன் பல்கலைக்கழகம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பொது போக்குவரத்தை பயன்படுத்தும் பணிகள் கட்டாயம் தடுப்பூசி பெற்றிருக்க வேண்டும் என்ற தீர்மானம் இதுவரை எடுக்கப்படவில்லை என போக்குவரத்து ராஜாங்க அமைச்சர் திலும் அமுனுகம தெரிவித்துள்ளார். எதிர்காலத்தில் இந்த நடைமுறை சாத்தியப்படலாம், ஆனால் தற்போது இது சாத்தியமான விடயமல்ல என்றும் திலும் அமுனுகம குறிப்பிட்டுள்ளார். பரபரப்பாக இயங்கும் இந்த சேவையின் போது அனைவரிடமும் தடுப்பூசிக்கான சான்றிதழை பரிசோதனை செய்வதென்பது இயலாத காரியம் என அவர் தெரிவித்துள்ளார். முறிகண்டி பிள்ளையார் ஆலயத்தில் அன்னதான மண்டபம் அமைப்பது தொடர்பாக கடற்றொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவினால் அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது. முறிகண்டி பிள்ளையார் ஆலயத்திற்கான விஜயத்தினை நேற்று மேற்கொண்ட கடற்றொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா ஆலய வழிபாடுகளில் ஈடுபட்டதுடன் ஆலயத்திற்கான அன்னதான மண்டபத்தினை அமைப்பது தொடர்பாகவும் ஆலய நிர்வாகத்தினருடன் கலந்துரையாடினார். இதனைத் தொடர்ந்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா, யுத்தத்தின் காரணமாக உருக்குலைந்திருந்த வரலாற்று சிறப்புமிக்க முறிகண்டி ஆலயத்தின் புனிதத்தினை பேணி பாதுகாப்பதற்கு மேற்கொண்ட நடவடிக்கைகளை சுட்டிக்காட்டினார். மேலும் அன்னதான மண்டபம் அமைப்பதற்கு காணப்படும் நடைமுறை பிரச்சினைகள் தொடர்பாக இந்து கலாச்சார திணைக்களத்தின் பணிப்பாளர் உமா மகேஸ்வரன் மற்றும் பௌத்த சாசன மத விவகாரங்களுக்கான அமைச்சர் பிரதமர் மஹிந்த ராஜபக்சவின் இந்து மத விவகாரங்களுக்கான இணைப்பாளர் சிவஸ்ரீ பாபு சர்மா ராமச்சந்திர குருக்கள் ஆகியோரினால் தன்னுடைய கவனத்திற்கு கொண்டுவரப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். அத்துடன் வரலாற்று பெருமைமிக்க ஆலயத்திற்கான அன்னதான மண்டபத்தினை அமைப்பதற்கு தனது ஒத்துழைப்பு கிடைக்கும் எனவும் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
பியூமி கன்சமாலி கைது செய்யப்பட்டு தனிமைப்படுத்தல் நிலையத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்ட போது நான் ஆடைகளை கொண்டு சென்று வழங்கியதாக கூறும் கதையை உண்மை என நிரூபித்தால் எனது அமைச்சு பதவியை துறக்க தயாராக உள்ளேன் என அமைச்சர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று சிறப்புரிமை பிரச்சினையை முன்வைத்து உரையாற்றும் போதே அமைச்சர் சரத் வீரசேகர இதனை தெரிவித்துள்ளார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், என் மீதான குற்றச்சாட்டு நிரூபிக்க முடியாது போனால் பெண்களின் பொருட்கள் உள்ளடங்கிய பொதியை தலையில் சுமந்து கொண்டு சபையில் ஐந்து நிமிடம் நிற்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார என்னை பற்றி அவதூறான கருத்துக்களை வெளியிட்டார். நான் பெண்ணொருவருக்கு உடைகளை கொண்டு சென்றேன் என்றும் பயண கட்டுப்பாடுகளை மீறி கைது செய்யப்பட்ட பெண்ணுக்கு இவ்வாறு உடைகளை வழங்கியதாக அவர் கூறினார். இவர்கள் கூறுவது போல் நான் அந்த பெண்ணுக்கு உடைகளை கொண்டு செல்லவும் இல்லை, அதற்கு நினைத்ததும் இல்லை. என்னுடன் தொடர்புடையவர்களும் அவ்வாறு செய்யவில்லை. இவ்வாறான பொய்யையே இவர்கள் சமூகமயப்படுத்த முயற்சிக்கின்றனர். இந்த விடயத்தில் நளின் பண்டாரவுக்கு நான் சவால் ஒன்றை விடுக்கின்றேன். அதாவது நான் குறித்த பெண்ணுக்கு ஆடைகளை கொண்டு சென்றேன் என்பதனை நிரூபிக்க முடியுமென்றால் அல்லது என்னுடன் தொடர்புடையவர்கள் அதனை செய்துள்ளதாக நிரூபித்தால் நான் நாளைய தினமே எனது அமைச்சு பதவியிலிருந்து விலகுகின்றேன். எனக்கு மூன்று லட்சத்து இருபத்தி எட்டாயிரம் பேர் வாக்களித்துள்ளனர். நான் வாக்கு எண்ணிக்கையில் கொழும்பில் முதலிடத்திலும் இலங்கையில் இரண்டாம் இடத்தையும் பெற்றுள்ளேன். இதன்படி அந்த மக்களுக்காக நான் பதவி விலக தயார். இல்லையென்றால் நளின் பண்டார பதவி விலக வேண்டிய அவசியமில்லை. அவர் பெண்களின் பொருட்களை தலையில் சுமந்து கொண்டு நாடாளுமன்ற நுழைவாயிலில் ஐந்து நிமிடங்கள் இருக்குமாறு அவருக்கு சவால் விடுக்கின்றேன் என்றும் தெரிவித்துள்ளார். பால்மாவின் விலையை உயர்த்த அனுமதிக்கப்பட மாட்டாது என வர்த்தக விவகார அமைச்சர் பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளார். பால்மாவின் விலையை இருநூறு ரூபாவினால் உயர்த்தினால் தற்பொழுது நாட்டில் நிலவும் பால் தட்டுப்பாடு நீங்கிவிடும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் பால்மாவிற்கான விலைகளை உயர்த்த இடமளிக்கப் போவதில்லை என அவர் தெரிவித்துள்ளார். கோவிட் பெருந்தொற்று காரணமாக ஒட்டுமொத்த உலகிலும் விநியோக வலையமைப்பு நெருக்கடிக்குள்ளாகியுள்ளதாகவும் இதனால் போக்குவரத்து மற்றும் கப்பல் கட்டணங்கள் அதிகரித்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். விலை அதிகரிப்பிற்கு அனுமதி வழங்காத காரணத்தினால் பால்மா நிறுவனங்கள் இறக்குமதி செய்யவில்லை எனவும் இதனால் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். நாட்டின் பால்மாவிற்கு பாரிய அளவில் தட்டுப்பாடு நிலைமை நீடித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட தேத்தாத்தீவு கடற்கரை பகுதியில் நேற்று அடையாளம் தெரியாத நபர் ஒருவர் வீழ்ந்து கிடப்பதை அறிந்து அப்பகுதி மக்கள் கோவிட் அச்சம் காரணமாக உதவ முன்வராத சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த நபர் வீழ்ந்து கிடப்பதை அறிந்து அப்பகுதி மக்கள் அருகில் சென்று அவரை மீட்டு வைத்தியசாலைக்கு கொண்டு செல்ல முன்வராத நிலையில் குறித்த நபர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இந்த நிலையில் சம்பவம் தொடர்பில் தகவல் அறிந்த களுவாஞ்சிக்குடி போலீசாரும் அப்பகுதி கிராம சேவக உத்தியோகத்தரும் சம்பவ இடத்திற்கு விரைந்து குறித்த நபரை மீட்டு களுவாஞ்சிக்குடி ஆதார வைத்தியசாலைக்கு அனுப்பி வைத்துள்ள நிலையில் பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. குறித்த நபர் செலுத்தி வந்ததாக கருதப்படும் துவிச்சக்கர வண்டியை மீட்டு போலீசார் எடுத்துச் சென்றுள்ளனர். இவ்வாறு உயிரிழந்தவரின் பெயர், ஊர் என்பன இதுவரையில் அடையாளம் காணப்படவில்லை எனவும் இது தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் கோவிட் வைரஸ் தொற்றாளர்கள் நாள்தோறும் அதிகரித்து வருகின்றனர். இந்த நிலையில் நேற்று மாத்திரம் நூற்றி எழுபத்தி நான்கு பேர் கோவிட் தொற்றுடன் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இந்த தகவல் கோவிட் பரவலை தடுப்பதற்கான தேசிய செயற்பாட்டு மையத்தால் நேற்று வெளியிடப்பட்ட நாளாந்த நிலவர அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கிளிநொச்சி மாவட்டத்தில் பதினேழு பேருக்கும், முல்லைத்தீவு மாவட்டத்தில் ஏழு பேருக்கும், வவுனியா மாவட்டத்தில் இருபத்தி ஒன்பது பேருக்கும் மற்றும் மன்னார் மாவட்டத்தில் இரண்டு பேருக்கும் நேற்று கோவிட் தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளதெனவும் அந்த அறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது.